இருந்தாலும் நடிகர் Vadivelu அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஹெட் வெயிட்லாம் இருக்கக்கூடாதுப்பா. Vijayakanth அவர்களோட மறைவுக்கு ஒட்டுமொத்த திரையுலகமே ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பத்தி வாயையும் திறக்காம ஒரு போஸ்ட் கூட போடாம எப்படி வந்து இவர்னால இருக்க முடியுது? உண்மையிலே ரொம்ப மோசம்ப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே Vadivelu அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று எந்திரிச்சவனே Vijayakanth அவர்கள் இறந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு சோகமான செய்தியை தான் வந்து கேட்டோம். இதுக்கப்புறம் எல்லாருமே அவருக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆனா இப்ப வரைக்கும் நடிகர் Vadivelu அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் கூட இதை பத்தி வந்து போடாம வந்து இருந்திருக்காரு. இதை பார்த்துட்டு தான் எல்லாருமே டென்ஷன் ஆகி, உங்களுக்கு பல இடத்துல வாய்ப்பு கொடுத்ததே நடிகர் Vijayakanth அவர்கள் தான், அப்படி இருக்கும்போது எப்படி உங்களால கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாம இருக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே Vadivelu வந்து திட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா Vadivelu அவர்களுக்கு வந்து சின்ன கவுண்டர் படத்துல வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே வந்து Vijayakanth தான். ஏன்னா அவருக்கு வந்து சீனே வந்து இல்லை. ஆனா அந்த சமயத்துல நடிகர் Vijayakanth இருந்துகிட்டு, ஏப்பா நம்ம மதுரைக்காரன் பையன்ப்பா, இவனுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. வாய்ப்பு வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல நடிகர் Vadivelu அவர்களுக்கு வந்து போட்டுக்க கூட வந்து ட்ரெஸ் இல்லை. அந்த சமயத்துல வந்து Vijayakanth வந்து ஒரு 5-6 செட்டு அவருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான உதவிகளை வந்து பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பல இடத்துல வந்து Vadivelu அவர்களுக்கு Vijayakanth அவர்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆனா இவ்வளவு விஷயத்தை வந்து வாங்கிட்டு அவர்னால வளர்ந்து மேல வந்துட்டு கடைசியில இன்னைக்கு அவரோட மறைவுக்கு வந்து உங்களால ஒரு ஆழ்ந்த இரங்கலை கூட தெரிவிக்க முடியலையே, உங்களுக்கு என்ன அவ்வளோ தலகணமா அப்படின்றதுதான் எல்லாரோட கேள்வியா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. Vadivelu அவர்களுக்கும் Vijayakanth அவர்களுக்கும் எந்த இடத்துல பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரோட வீடுமே வந்து ஆப்போசிட்ல தான் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது சின்னதா ஒரு பார்க்கிங் பிரச்சனை தான் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெடிச்சிருக்கு. ஆனா இந்த பிரச்சனை வந்து எது வரைக்கும் போயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் Vijayakanth அவர்கள் வந்து தமிழக அரசியல்ல வந்து களமிறங்கின உடனே நடிகர் Vadivelu அவர்கள் வந்து ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. பிரச்சாரத்துல வந்து எந்த அளவுக்கு Vijayakanth அவர்களை வந்து கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயங்கர படு மோசமா வந்து பேசிட்டாரு. இதுக்கு வந்து அப்பவே நிறைய பேர் வந்து Vadivelu அவர்களை ரொம்பவே விமர்சனம் பண்ணாங்க. உங்களை இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்ட மனுஷனை போய் இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா, உங்களுக்குலாம் வந்து மனசாட்சி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் Vadivelu அவர்கள் இந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறமே கூட Vijayakanth அவர்கள் வந்து நடிகர் Vadivelu அவர்களை எந்த இடத்துலயுமே விமர்சனமே வந்து பண்ணல. அப்படிலாம் வந்து பண்ணாம விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் Vadivelu அவர்கள் வந்து ரொம்ப நாளா படம் நடிக்காம அப்படியே ரொம்ப கேப் வந்து விட்டுருந்தாரு. அப்ப அந்த சமயத்துல Vijayakanth என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட நண்பரான சுப்ராஜ் அவர்கள் கிட்ட வந்து சொல்லி, நீ போய் நடிகர் Vadivelu வந்து பேசு, அவன் நடிக்கிற படம் தான் நல்லா இருக்கும், அவனோட காமெடி தான் வந்து நல்லா இருக்கும், ஏன் இப்ப அவன் வந்து படம் நடிக்க மாட்டான், அவன் கிட்ட போய் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டுட்டு சுப்புராஜும் வந்து நடிகர் Vadivelu போய் வந்து சொல்லியிருக்காரு, Vijayakanth அவர்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து உன்னை பத்தி வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு. அதை கேட்டவுடனே நடிகர் Vadivelu அவர்களே பயங்கரமா வந்து ஆச்சரியப்பட்டாராம். இந்த விஷயத்தெல்லாம் ரீசெண்டா இப்பதான் வந்து சுப்புராஜ் அவர்கள் வந்து ஷேர் பண்ணாரு. இப்ப இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, எப்போ அவங்களுக்கு இப்ப கூட ஒரு வாய்ப்பு வந்து இருந்துச்சு, நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்டு இனிமேல் இந்த மாதிரிலாம் வந்து அவதூறா வந்து பேச மாட்டேன், இவர் அப்பேற்பட்ட மனுஷன் சொல்லிட்டு இப்ப கூட நீங்க அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சு ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்கன்னா கூட வந்து மக்கள் வந்து மன்னிச்சு விட்டுருப்பாங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி நிலைமையில கூட இந்த ஒரு விஷயத்த பத்தி வாயை திறக்காம இருக்கீங்க, அப்படி என்ன உங்களுக்கு தலகணம் அப்படின்றதுதான் எல்லாருமே வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளே வந்து என்ன பண்ணுவாங்க, என்னதான் எதிர்கட்சி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாலும் ஒரு தலைவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அந்த சமயத்துல நாகரீகமா போய் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சு அவங்க குடும்பத்தினர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து இருப்பாங்க. இப்படிலாம் வந்து இருக்கும்போது ஒரு நடிகரா இருந்துகிட்டு நீங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா? ஒட்டுமொத்த திரையுலகமே அவருக்காண்டி வந்து அழுதுகிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து இன்னொரு தடவை வந்து வர முடியுமா, எப்பேற்பட்ட மனுஷன் சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து அவர்னால உங்களோட வாழ்க்கையை வந்து உருவாக்கிக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம எப்படிங்க உங்களால இருக்க முடியுதுன்னு சொல்லி எல்லாருமே Vadivelu அவர்களை அந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது வந்து நடிகர் Vadivelu அவர்கள் வந்து சின்னதா ஒரு போஸ்டாவது வந்து போடுறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.